திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடியருளிய திரு அங்கமாலை திருப்பதிகம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலை பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எண்டோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மீரை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடூரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை ஊறி போர்த்து பேய்வாள் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மாலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பித் தொழீர் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர். ஆக்கையார் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாலட்டி போற்றி என்னாதையு வாக்கையால் பயன் என் கால்களார் பயன் என் கரை கண்டன் ஊரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களார் பயன் என் உற்றாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்தூரை கூத்தன் நல்லால் நம குற்றாருளரோ. இருமாந்திருப்பன் கோளோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமானேந்தித்தன் சேவடி கீழ் சென்றங்கிருமாந்திருப்பன் கோளோ.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடுண்ணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே.